ஓம் ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தர்யை நமக. 238வது நாமா, 59வது ஸ்லோகம். மனுவித்யா சந்திர வித்யா சந்திரமண்டல மத்தியகா சாரு ரூபா சாருஹாசா சாரு சந்திரகலாதரா. மனு வித்யா, மனுவினால் அடைய பெற்ற வித்தை உடையவள், அதாவது மனுவினால் உபாசிக்கப்பட்ட ஸ்ரீவித்யா ரூபிணி. நம்ம மானுட வர்க்கம் ஃபுல்லாகவே மனு அப்படின்னு சொல்லலாம். இல்லை எல்லாம் தெரிந்த ஒரு அறிஞன் இருப்பான், அவனையும் மனுன்னு சொல்லலாம். ஆட்சி, நல்ல ஆட்சி கொடுக்குறவனும் திறமை வாய்ந்தவனாக இருந்தால் அவனும் மனு எனப்படுவான். பரவித்தை, அதோட முடிவு கண்டவன் அவனும் மனு என்று அழைக்கப்படுவான். அப்போது இதில் வந்து எல்லா நிலையிலையும் இருக்கிற அந்த மக்கள் அனைவருமே அபரா பராமயமாக இருக்கும் வித்தைகள் வந்து கற்றுக்கொண்டே இருக்கின்றனர். நம்ம வந்து இக்காலத்தில் நம்ம என்ன சொல்ல போகிறோம், அந்த பௌதீக விஞ்ஞானிகள் இவாளெல்லாம் கூட மனு அப்படின்னு சொல்லலாம் இவாளையும். இதே போல் எதிர்காலத்தில் வரக்கூடியவாளும் நிறைய மனுக்கள் இருப்பா, அவளும் நிறைய வித்தைகளாக வளர்க்கக்கூடியவளாக இருப்பாள். அப்போது இத்தனை வித்தைகளும் சேர்ந்து ஒரே உருவமாக இருக்கக்கூடியவள், இவர்கள் அனைவராலும் உபாசிக்கப்படுபவள் அம்பிகை. அதனால அவள் மனு வித்யா அப்படின்னு பாராட்டப்படுகிறாள். அடுத்த நாமா சந்திர வித்யா. 239வது நாமா சந்திர வித்யா. சந்திரனால உபாசிக்க பெற்ற வித்யா வடிவினள் சந்திர வித்யா. இதை என்ன சொல்லுறோம்னா சந்திரனால உபாசிக்கப்பட்ட ஸ்ரீ வித்யா ரூபிணி. இதுல லலிதோபாக்கியானத்துல சொல்லப்பட்டிருக்கோம். மகேச மாதவ விதாத்ரு மன்மத ஸ்கந்த நந்தி இந்திர மனு சந்திர குபேர அகஸ்திய குரோத பட்டாரக வித்யாத்மிகே அப்படின்னு சொல்லுவா. லலிதோபாக்கியானத்துல சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனா மனுச்சந்திரக குபேரச்ச லோபாமுத்ராச்ச மன்மதக agasthyar அக்னிகி சூரியச்ச இந்திரக ஸ்கந்த சிவஸ்ததா குரோத பட்டாரகோ தேவ்யா துவாதசாமி உபாசகாகா அப்படின்னு சொல்லப்படுற அம்பாள் வந்துட்டு, அதனால சந்திரனால உபாசிக்க பெற்ற வித்யா வடிவள். வித்தை அப்படிங்கிறது சூரிய அம்சம் பொருந்தியது, சந்திர அம்சம் பொருந்தியது, இரண்டு அம்சங்கள் பொருந்தியதாக இருக்கக்கூடியது வித்தை. சூரியன் வந்து உயிர் தத்துவம் ஓங்குவதற்கு அவசியமான வெப்பம், வெளிச்சம் இதெல்லாம் கொடுக்கறது. சந்திரன் வந்து வெளிச்சத்தை மட்டும் கொடுக்கறது. ஆனால் வாழ்க்கைக்கு வெப்பங்கிறதும் அவசியம்.
அது ஆனால் வெப்பம் ஜாஸ்தியாகும் போது நம்மளுக்கு என்ன பண்ணுறோம், துன்பமும் அடையிறோம். அப்போது வித்தைகளை சிலவற்றை என்ன பண்ணணும், கஷ்டப்பட்டாவது கற்றுத்தான் நம்ம ஆக வேண்டும். அப்பேற்பட்ட வித்தைகளும் இருக்குது. கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குறாங்கும் போது அதுக்கு கொஞ்சம் நம்ம முயற்சி எடுத்து மெனக்கட்டால் தான் நம்ம வித்தையெல்லாம் கற்றுக்க முடியும். சந்திர வெளிச்சத்தில் குளிர்ச்சி இனிமை இருக்கும், துன்பம் இல்லை. துன்பப்படாது கற்கின்ற வித்தைகள்லாம் சந்திர வித்யாமயம். அம்பிகை வந்து அப்பேற்பட்ட இன்பம் நிறைந்த சந்திர வித்யா ஸ்வரூபிணியாக இருக்கின்றாள். அதனால அம்பாள் சந்திர வித்யா அப்படிங்கிற நாமத்தால் அழைக்கப்படுகிறாள். அடுத்தது சந்திர மண்டல மத்தியகா. அம்பாள் எங்க இருக்கா? சந்திர மண்டலத்தின் மத்தியில. எங்க சகசிராரம் மேல சகசிராரத்துல எங்க அது வந்து சந்திர மண்டலம், சந்திர மண்டலம் உள் சந்திர மண்டலம்ங்கிறது சகசிராரம். அது எப்போ இருக்குன்னா பூரண கலை எப்பொழுதுமே முழுமையாக பிரகாசிக்கக்கூடிய சந்திர ஸ்வரூபமா இருக்கு. நம்மளோட சரீரமே ஒரு ஆலயம்தான் சொல்ல போனோம்னா. இப்போ இந்த மூலாதாரத்திலேருந்து பூர்வத்தோட மத்தியில் உள்ள ஆக்ஞா சக்கரம் வரை 6 சக்கரம் இருக்கு. இதில் வந்து பராசக்தி இருக்கும்போது இந்த ஆத்ம சாதகங்கிறது வந்து என்னதுன்னா ஜீவ அவனோட கலைகள்லாம் வந்து கலையாம இருக்கு. அன்னை வந்து குண்டலினி சக்தி, அவள் வந்து உச்சந்தலையில சகசிராரம் அப்படிங்கிற 7வது சக்கரத்தை எட்டுறா. ஒவ்வொரு சக்கரமா தாண்டிட்டு வருவா. மூலாதாரத்திலேருந்து எழுப்பி எழுப்பி கொண்டு வந்து ஆக்ஞா சக்கரத்து பூர்வத்து மத்தியில நிறுத்தி அங்கேருந்து மேலே சகசிராரம்ங்கிற 7வது சக்கரத்தை எட்டும்போது அந்த சக்தி வந்து அங்கே சிவன் இருக்கார். அந்த சிவனோடு சேர்ந்து சிவசக்தி ஐக்கிய ரூபமாக இருக்கா. அந்த நிலையில வந்து ஜீவன் வந்து அப்படியே அந்த பரத்துல வந்து ஒன்றுபடுறான். அவன் வந்துட்டு அப்பேற்பட்ட சக்தி அது கொடுக்குறா. இப்படி இந்த சகசிராரத்துக்கு தான் சந்திர மண்டலம் அப்படிங்கிற ஒரு பெயர் இருக்கு. அப்போ குண்டலினி சக்தி வந்து எழுப்பி இங்கே கொண்டு வரும்போது அது அப்படியே பூர்ண மகிமையா பூர்ண கலையோட இருக்கான். அந்த நிலையில உள்ள வந்து சிவனும் சக்தியும் சேர்ந்து ஒரே ஸ்வரூபமா இருக்கா. இந்த சிறந்த இந்த ஐக்கிய ஸ்வரூபம் அந்த கோட்பாடு தான் சந்திரமண்டல மத்தியகா அப்படிங்கிற நாமம் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். சந்திரமண்டல மத்தியகா சாரு ரூபா, எப்பேற்பட்ட அழகிய வடிவத்தை உடையவள். அழகு அப்படின்னா சாரு அப்படின்னு, சாரு லதா அப்படின்னா அழகான கொடி போன்றவள் அப்படின்னு சொல்றா. அம்பிகை இடத்துல இரண்டு விதமான அழகும், அழகு அப்பேற்பட்ட அழகு அம்பாள்கிட்ட இருக்கு. வந்து சாஸ்திரத்துக்கே எடுத்துக்காட்டு அவள் தான். அப்பேற்பட்ட அழகு ஸ்வரூபிணி. அவளோட அழகுக்கு ஈடா எதையுமே சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட அழகு நிறைந்தவள். சாருஹாசா, சாருன்னா அழகு, அழகான அந்த புன் சிரிப்பை உடையவள் அம்பாள். அம்பாளோட புன்சிரிப்பு எப்படின்னா வசீகரமானதாம். யார் இடத்துல புன்சிரிப்பு இருந்தா கூட அது அம்பிகையோட புன்சிரிப்புக்கு ஈடாக ஆகாது. ஆனால் அம்பாளோட சாநித்தியம் அங்கே இருக்கு அப்படின்னு சொல்றா. புன்சிரிப்புங்கிறது எல்லாருக்குமே பிடித்தது. யாரே ஒருத்தர் அழுமூஞ்சியா இருந்தால் யாருமே அவ உம்முன்னு முகத்தை வச்சுட்டு இருக்கா, அவள்கிட்ட போய் பேச பிடிக்கவே இல்லைம்பா. ஆனால் அதே இது சிரிச்சுட்டே இருந்தாள்னா உடனே போய் அவள்கிட்ட சந்தோஷமா போய் பேசுவா. அது எல்லாராலையும் விரும்பப்படுகிறது. அப்படிப்பட்ட புன்சிரிப்பு வந்து தெய்வீகம் வந்து நிலை பெற்றதாக இருக்கிறதா. அம்பாள் இடத்துல வந்து அந்த மிளிர்ந்து கொண்டிருக்கிற அந்த புன் சிரிப்பு தெய்வீகம் தன்மை வாய்ந்தது அப்படின்னு சொல்லப்படுகிறது சாருஹாசா என்ற நாமத்தினால. அடுத்தது சாரு சந்திர கலாதரா, எப்பேற்பட்டவள் அழகிய சந்திர கலையை தரித்து கொண்டிருக்கின்றவள். அஷ்டமி சந்திர விப்ராஜ தளிகஸ்தல சோபிதா அப்படின்னு அடுத்த நாமா சொல்லப்படுது. இப்ப சாரு சந்திர கலாதரா, சர்வ ஆபரணங்களும் கொண்ட சக்தி பராசக்தி என்ன பண்றாளாம், தன்னோட சிரசோட வலப்பக்கத்துல சூரிய கலை அப்படிங்கிற ஆபரணத்தையும் இடப்பக்கத்துல சந்திரகலை என்ற ஆபரணத்தையும் அணிந்திருக்கிறாள் அம்பாள். அத்தகைய சந்திரகலை வந்து பார்க்க பார்க்க, ஏன்னா சந்திரன்கிறது குளிர்ச்சி மிகுந்தது, அதை பார்க்க பார்க்க பரவோசமூட்டும் இயல்பை உடையதா. அப்போ அந்த ஏற்கனவே சொல்லுவா, அந்த மூச்சு பயிற்சி பண்ணும்போது சொல்லும்போது சந்திரக்கலையும் சூரிய கலையும் அந்த மூச்சில் அப்படியே ஓடும்பா. சந்திரக்கலை சூரிய நாடி சந்திர நாடி ஓடும் அப்படின்னு சொல்லுவா. இப்போ இடது நாசி வந்து நன்கு திறக்கப்பட்டு அதன் மூலம் சுவாசம் வந்து தங்கு தடையின்றி போய் கொண்டிருக்கும்னா அது சந்திரகலை. அங்குதான் வந்து அம்பிகையோட சாநித்தியம் வந்து மிகுந்த சிறப்புற்று இருக்கிறதுனால அவள் சாரு சந்திர கலாதரா அப்படிங்கிற நாமத்தால போற்றப்படுகிறாள். அடுத்த நாமா சராச்சர ஜெகநாதா. இது வந்து 60வது ஸ்லோகத்துல வர்றது இந்த நாமாக்கள் எல்லாம். சராச்சர ஜெகநாதா சக்கரராஜ நிகேதனா பார்வதி பத்மநயனா பத்மராக சமப்பிரபா. சராச்சர ஜெகநாதா, சரம்னா அசையறது, அசையும் உயிர். அச்சரம் இந்த ஸ்தாவரம் அல்லது வந்து அசையாத உயிர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ அந்த அசையும் உயிர் அசையாத உயிர், இதுக்கு வந்து என்ன சொல்றா, ஜங்கமமாகவும் ஸ்தாவரமாகவும் இருக்கிறாள் அம்பாள். அப்பேற்பட்ட அந்த ஜகத்துக்கு, ஜகம் வந்து அசையாம இருக்கிறது இருக்கு, அசைஞ்சு கொண்டு இருக்கிறதும் இருக்கு. அப்ப அந்த ஜங்கமமாகவும் ஸ்தாவரமாகவும் இருக்கும் ஜகத்துக்கு தலைவியாக ஜெகநாதா அப்படிங்கிறா, தலைவியாக இருக்கக்கூடியவள் அவள். நம்ம அதைத்தான் சொல்றா, இது வந்து எப்பேற்பட்ட இதுன்னு. முதல்ல வந்து ஜீவர்கள்லாம் என்ன பண்றா, ஸ்தாவரம் அல்லது நிலத்திணை ஏந்தி வாழ்க்கை நம்மளுக்கு எப்படி துவங்குகிறது, உயிரற்றதாக இருப்பது வந்து உயிர் உள்ளதாக மாறி அமைவது தான் முதன் முதல்ல வந்து இந்த மலையில நிகழ்கிறதுங்கிற. ஆகையினால அம்பிகை வந்து என்னது, மலைமகள், பர்வதராஜன் புதல்வி என்று போற்றப்படுகிறாள். இயங்கு திணை அல்லது ஜங்கமம் அப்படின்னு சொல்லுவது வந்து இந்த பரிணாமத்துல மேல் நிலைக்கு வந்துள்ள ஜீவர்களோடு செயலா சொல்லப்படுகிறது. நம்மளுக்கு வந்து மக்களும் தேவர்களும் வந்து இந்த ஜங்கமத்துல உயர்ந்த நிலையில இருக்கக்கூடியவா. மற்றவைகள்லாம் அற்றிணை, இவெல்லாம் உயிர்த்திணை. உயர்திணைங்கும் போது மக்களும் தேவர்களும், மற்றவைகள்லாம் அற்றிணை. இப்படி உயிர் வகைகளை அந்தந்த நிலைகளில் இருந்து உயர்ந்த நிலைகளுக்கு வந்து எடுத்துக்கொண்டு செல்வதால் அன்னை பராசக்தி இவை எல்லாவற்றுக்கும் தலைவியாக இருக்கிறாள். அவளுடைய ஆதிக்கத்தில் வந்து படிப்படியாக முன்னேற்றமடையாது இடைவெளியில வந்து அப்படியே நிரந்தரமா இருக்கிறதுங்கிறது எந்த உயிருக்கும் வந்து ஏற்புடையது அல்ல, அது சாத்தியமே இல்லை. மலையில ஒரு நதி உற்பத்தி ஆறுதுன்னா அது எங்க போகும்? நேர கடலை நோக்கி வரும். அது வரைக்கும் அது எந்த இடத்துலையும் நிற்காது. அது அப்படியே நிற்காம தங்கு தடையின்றி பாய்ஞ்சு கொண்டே இருக்கும். அதை போல இந்த ஜீவாத்மாவும் இந்த பரமாத்மா பரமத்தை போய் சேரும் வரையில் அப்படியே ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அதுக்கு வந்து அம்பாள் வந்து துணை இருக்கா. அப்ப அம்பிகையோடு ஆதிக்கத்தோடு சிறப்பு இத்தமை உடையது. அதனால அவள் சராச்சர ஜெகநாதா அப்படின்ற நாமத்தால அழைக்கப்படுறா. அடுத்தது சக்கரராஜ நிகேதனா. சக்கரராஜ நிகேதனானா சக்கரங்கள்ல தலையாயது என்னது? ஸ்ரீ சக்கரம். அதுல வந்து நிகேதனா வசித்து கொண்டிருக்கக்கூடியவள். ஸ்ரீ சக்கரத்துல வந்து அம்பாள் வந்து வாசம் பண்றா. அப்பேற்பட்டவள் ஸ்ரீ சக்கரத்தை வாசஸ்தானமாக உடையவள் அப்படின்னு சொல்லப்படுறா. இயற்கையா உள்ள அமைந்த அந்த அன்னங்களோட தொகுப்பே வந்து ஸ்ரீசக்கரம் அப்படின்று அழைக்கப்படுகிறது. இப்போ தேசம் ஒன்று இருக்குன்னா அதுக்கு வந்து ஒரு தேச படம் இருக்கு. அதை வந்து நம்ம இது இந்த இடத்துல இருக்கு, அந்த இடத்துல இருக்குன்னு நம்ம அதை வச்சுட்டு விளக்குவோம். இந்த தேசத்துல இந்த நாடு இங்க இருக்கு, அது இங்க இருக்குன்ட்டோம். அதே மாதிரி மனிதனால வரையப்பட்ட அந்த ஸ்ரீ சக்கரம்ங்கிறது அண்ட கோடிகளோட அமைப்புக்கு வந்து சிறந்த விளக்கமா இருக்கா. அதுல வந்து அகில அண்டமும் வந்து இயற்கையாக அமைந்துள்ள விக்கிரக வடிவம் அப்படின்னு சொல்றா. அதுல வந்து அம்பிகை எப்பொழுதும் அப்படியே மாறாம என்றும் இளமையோடு வீற்றி இருக்கிறாளாம். இந்த ஸ்ரீசக்கரம் வரையப்பட்டது வந்து அது செயற்கையாக உள்ள விக்கிரகம். இதுல வந்து அம்பிகையை வந்து நம்ம ஆவாகனம் பண்ணி தான் நம்ம பூஜையெல்லாம் பண்ணுவோம். அப்படித்தான் பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஆவாகனம் பண்ணப்பெறாத இந்த ஸ்ரீசக்கரம்ங்கிறது என்னதுன்னா வெறும் படம், அதுதான். மற்றபடி அம்பாள் அதில் ஆவாகனம் பண்ணி பூஜை பண்ணும்போது அது அம்பாளா மாறிடுறதா, அம்பாளுக்குள்ள இருப்பிடமா ஆயிடுறது. அப்போ அந்த உபாசகன் என்ன பண்ணணும், அம்பிகையோட சாநித்தியத்தை ஸ்ரீசக்கரத்துல தான் முதல்ல அவன் உணர்வானான். அப்போ அவன் அதை முன்னேற்றம் அடையும் போது அவன் இந்த அதே அந்த சாநித்தியத்தை இந்த அண்டம் எல்லாம் காண்றானாம். அப்போ அண்டம் எங்கும் அன்னையின் சாநித்தியம் வந்து எப்பொழுதும் நீக்கமர நிலை பெற்றிருக்கிறது. அதனால தான் அவள் சக்கரராஜ நிகேதனா என்ற நாமத்தால இனிமையாக போற்றப்படுகிறாள். அடுத்த நாமா பார்வதி. பார்வதி 246வது நாமா. பார்வதினா யாருன்னா பர்வதராஜனுடைய புதல்வி. இந்த உலகத்திலேயே பெரிய மலை எதுன்னு பார்த்தோம்னா இமயமலை. இந்த இமயமலைக்கு தான் பர்வதராஜன் அப்படின்னு அந்த பெயர் வந்து பொருத்தமாக இருக்கு. அப்போ அந்த மலைக்கு உயிர் இருக்கான்னா அந்த உயிர் இல்லை. அப்போ அந்த உயிரற்றதாக தென்படும் மலை வந்து உயிர் உள்ளதாக திகழ்வதை வந்து அந்த இமயமலையில இமாச்சலத்துல காணலாம்ங்கிறா. அந்த காட்சியை முன்னிட்டு தான் அம்பிகைக்கு பார்வதி அப்படிங்கிற நாமம் கிடைத்துள்ளதான். இந்த ஓவியங்கள்லாம் வரைகிறோம் இல்லையா, அந்த ஓவியங்கள்லாம் உயிரற்றவைகள். ஆனா அந்த ஓவியங்களை எல்லாம் விட பன்மடங்கு சிறந்தவள் அப்பேற்பட்ட பராசக்தி அந்த இமாச்சலத்துல இருப்பதுனால தான் அவள் வந்து உயிர் ஓவியம் அப்படி என்று சொல்லப்படுகிறாளாம். அப்போ அது வந்து அசையாம இருக்கிறது, உயிரற்ற ஒன்று உயிர் உள்ளதாக மாறி அமைகிறது வந்து இயற்கையில தான் நடக்கக்கூடியது அப்படின்னு எல்லாருமே அதை உணர்ந்திருக்கா அப்படிங்கிறா. இந்த பார்வதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பதம் வந்து அதற்கு முற்றிலும் பொருத்தமானதாக இருக்கிறது அப்படிங்கிறா. பார்வதி அப்படிங்கிறது வந்து அம்பாளுக்கு எப்ப பேர்னா தாட்சாயணி. அந்த சிவபெருமான் வந்து அவரோட பாகத்தை முடக்கி தட்சன் வந்து யாகம் பண்ணும்போது தாட்சாயணி, தட்சனோட பெண்ணுங்கிறதுனால தாட்சாயணி அவள் வந்து யாகத்துக்கு போகும்போது சிவபெருமான் போகக்கூடாதும்பர், அதையும் மீறி அவள் போவா. அவளை வந்து அம்மா அப்பாவும் மதிக்க மாட்டா. ஈசனுக்குள்ள பாகத்தையும் முடக்கிட்டு யஜ்யத்தை பண்றதுனால அம்பாள் வந்து என்ன பண்ணுவா, அப்படி நெருப்புல குதிச்சு இது பண்ணி தாட்சாயணி அப்படிங்கிற தட்ச யாகத்துல வந்து தட்ச யாகம், தட்சனோட யாகத்துல தாட்சாயணி வந்து உடலை விட்டுட்டு பின்ன வந்து பருவ ராஜகுமாரியா மீண்டும் தோன்றாள். அம்பாள் வந்து பருவராஜனுக்கு பெண்ணா பிறந்து பார்வதி அப்படிங்கிற பெயரோட இருக்கா. பர்வதராஜனுடைய புத்திரி அப்படிங்கிற நாமா அவளுக்கு. அடுத்த நாமா பத்ம நயனா. பத்ம நயனானா தாமரை புஷ்பம் போன்ற கண்களை உடையவள். தாமரை கண் அப்படின்னு சொல்றோம்னா ஒருத்தருக்கு கண்கள் வந்து அழகா இருந்ததுன்னா அது வந்து நிறை வளர்ச்சிக்கு அடையாளமா சொல்லப்படுறதாம். அந்த சொல்லுவா இல்லையா, அவளோட கண்ணை பாரு, அப்படியே ஆகர்ஷ சக்தி இழுக்கிறது, கண்ணுல என்ன ஒரு தீட்சண்யம் அப்படிம்பா. அப்போ மேல் நிலைக்கு அவ அடைஞ்சான்னா அது தாமரை கண்களா மிளிருமா. அந்த கண்கள் வந்து ஞானத்துக்கு சின்னமா இருக்கிறது வந்து நயனம் தான் அப்படின்னு சொல்லப்படுறது கண்கள். அப்ப ஞான ஸ்வரூபி கிருஷ்ணன் வந்து என்ன சொல்லப்படுகிறான், நாமம் கண்ணன் அப்படின்னு சொல்லப்படுகிறான். இப்போ மேனி அமைப்புல அம்பிகை வந்து எப்பேற்பட்டவள், உச்ச நிலையை அடைந்தவள். அவளுடைய நிறை நிலை அது வந்து இன்னுமே அவளுக்கு வேற ஒன்றுமே இல்லை, அதுதான் அவளோட உச்ச நிலையா இருக்கு. அதுல திருத்தி அமைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அவளோட தாமரை கண்ணே அதற்கு சான்றாக இருக்கிறதா. இப்ப ஞானத்தின் சிகரமாக இருக்கக்கூடிய அம்பாள், அதனால அவள் வந்து தாமரை கண்ணி என்றும் அவளை சொல்லலாம். அதனால அவளை வந்து பத்ம நயனா என்ற சொல் வந்து அம்பிகைக்கு முற்றிலும் பொருத்தமானதாக இருக்கிறதா அம்பாளோட நாமா. 248வது நாமா பத்மராக சமப்பிரபா. பத்மராகம் அப்படிங்கிற ரத்தனத்திற்கு ஒப்பான பிரபை, அதாவது அப்பேற்பட்ட ஒளியை உடையவளா அம்பாள். இப்போ இந்த பூமியில எல்லா ரத்தனங்களும் கிடைக்கிறது, அவை எல்லாம் ஒளி நிறைந்தவைகளாக இருக்கு. அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த அம்பிகையினிடத்துலையும் பிரபஞ்ச ஒளி, பாரமார்த்திக ஒளி அப்படிங்கிற இரண்டு வித ஒளிகள் நிறைந்தவளா அம்பாள். இந்த பிரபஞ்ச ஒளிங்கிறது வந்து கண்ணுக்கு தெரியறது, மற்றது வந்து நம்மளால் ஊகிக்கப்படுவதாக இருக்கிறது. அது அப்படியே நம்ம உணர்ந்த போது அது வந்து நமக்கு புலப்படுற மாதிரி ஆகிறது, அனுபவத்துக்கு எட்டுகிறது. அப்போ கண்கூடாக தென்படுகின்ற அந்த பத்மராகத்தை வந்து வைத்து அம்பாளோட பிரபை வந்து அந்த பிரபஞ்ச ஒளி இந்த அப்படிங்கிறது வந்து அம்பாள் கண்ணுக்கு தெரிகிற நாமாவால, அந்த ஒளியினால இந்த நாமாவால போற்றப்படுகிறாள். பத்மராக சமப்பிரபா, பத்மராகம் அப்படிங்கிற ரத்தனத்தை போல ஒளி உள்ளவளா, அப்பேற்பட்டவள் பத்மராக சமப்பிரபா.
அடுத்த ஸ்லோகம் 61வது. இதில் 60வது ஸ்லோகம் முடிஞ்செடுத்து 61வது. பஞ்ச பிரேதாசனாசீனா பஞ்ச பிரம்மஸ்வரூபிணி சின்மயி பரமானந்தா விஜான கனரூபிணி. பஞ்ச பிரேதாசனாசீனா, ஐந்து பிரேதங்கள் அப்படிங்கிற ஆசனத்துல வீற்றிருப்பவள், ஐந்து பிரேதங்களாகிய ஆசனத்தில் இருப்பவள் அப்படின்னு சொல்றா. இது என்ன அப்படி பார்த்தோம்னா, அது என்ன எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அம்பாளால படைக்கப்பட்டவா தான் இவா எல்லாருமே. பஞ்ச பிரம்மாசனம், பஞ்ச பிரம்ம ரூபம், பஞ்ச அவஸ்தை, பஞ்ச கிருத்தியம் அப்படிங்கிறதோட வர்ணனையா இதை சொல்லலாம். ஐந்து பிரேதங்களாகிய ஆசனத்தில் இருப்பவள் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈசன், சதாசிவன். இந்த ஐந்து பேரும் தத்தமோடு சக்திகளோடு கூடினால் பஞ்ச பிரம்மம், சக்திகளில் இருந்து பிரிந்தால் பஞ்ச பிரேதம் அப்படி என்று அழைக்கப்படுகிறார்கள். ஏன்னா இதுல தெரியும், சிவசக்தியா யுக்தோ எதி பவதி சக்தக பிரபவதி அப்படின்னா சிவனுக்கு சக்திங்கிறது அம்பாள் தான் கொடுக்கக்கூடியவள். சிவம்ங்கிறவர் சக்தியினிடமிருந்து பிரிக்கப்படும் போது அவர் சவத்துக்கு நிகராகிறாராம், பிரேதத்துக்கு. அப்படி சவக்கோலத்தில் இருக்கும் ஐந்து மூர்த்திகளை கொண்டு அவளுடைய ஆசனம். அம்பாள் சக்தி கொடுத்தா தான் அவளால் இயங்க முடியும். சாதாரணமா இருக்கும்போது அவ ஐந்து பேரும் பிரேதங்களுக்கு சமம் அப்படிங்கிறா. சக்தி இல்லாம இருக்கும்போது அப்படிப்பட்ட ஆசனத்துல அம்பாள் அமர்ந்திருக்கிறாளாம். பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈசானன் அப்படிங்கிற நான்கு மூர்த்திகள் எப்படி இருக்கா? நான்கு கட்டில்களுக்கு கால்களா இருக்கா. இந்த நான்கு கால்களுக்கும் பொதுவாய் உள்ள பலகை ஸ்தானத்துல இருக்கக்கூடியவர் தான் சதாசிவம். இப்போ இந்த ஐந்து மூர்த்திகளிடமிருந்து சக்தியை பிரித்து எடுக்க முடியாது. பிரித்து எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு கற்பனையா வைத்து கொண்டால் ஐவரும் ஐந்து சடலங்கள் போல ஆகின்ற, பிரேதங்கள் போக ஆகின்றதான். அந்த சடலங்களை கொண்டு ஆக்க பெற்றது அம்பிகையின் ஆசனம். அதுல அவள் வீற்றிருக்கிறாளாம். அப்ப ஐவரும் என்ன பண்றா? அவள் உட்கார்ந்திருக்கிறதுனால சக்தி கொடுக்கும் போது அவளுக்கு சக்தி கிடைச்சி அஞ்சு பேரும் அசையக்கூடியதா மாறிடுறா. இப்ப இந்த பஞ்சமூர்த்திகளும் அந்த ஐந்து விதமான தொழில்கள் என்னெல்லாம் தொழில்? படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளுதல் அப்படிங்கிற இந்த ஐந்து கிருத்தியங்களுக்கும் அவ தான் கர்த்தாக்கள். அப்ப அம்பிகையினோட அருள் சக்தியினால தான் அவளுக்கு அந்த மாதிரி முடியும், செயலாற்ற முடியுங்கிறது தான் இதனோட பொருளா சொல்லப்படுறது. அதனால அம்பிகை என்ன சொல்றா? பஞ்ச பிரேதாசன ஆசீனா என்று போற்றப்படுகின்றாள் அம்பாள் வந்து. அடுத்த நாம பஞ்ச பிரம்மஸ்வரூபிணி. இதே மாதிரி தான் 5 மூர்த்திகளோட வடிவத்துல இருக்கக்கூடியவள் அவள் தான். பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈசானன், சதாசிவம் ஆகிய இந்த 5 மூர்த்திகளும் உண்மையில அவ பிரேதம் சொல்லலாமா? அம்பாள் சக்தி இல்லைன்னா அவ சொல்லுவா. அப்ப தத்துவத்தை கிரகிப்பதற்காகத்தான் பேச்சளவுல வந்து அவளை வந்து பிரேதங்களா வந்து கருதப்படுகின்றனர். உண்மையில அவர்களையும் அவர்களால இருக்கக்கூடிய சக்தியும் பிரிக்கிறதுங்கிறது முடியாது. தீயிலிருந்து உஷ்ணத்தை பிரிக்க முடியுமா? அதோட சுபாவம் அதுதான். அதே மாதிரி பிரம்மத்திலிருந்து சக்தியை பிரிக்கிறதுங்கிறது முடியவே முடியாது. அதனால அம்பிகை தானே பஞ்சமூர்த்திகளா அவளே வந்து செயலாற்றுகிறாளாம். அந்தந்த மூர்த்தியின் செயலும் உண்மையில் அம்பிகையோடு செயலாகவே ஆகின்றது. அதனால அவள் பஞ்ச பிரம்மஸ்வரூபிணி. 5 விதமான தொழில்களுக்கும் காரணம் அவள்தான். அதனால பஞ்ச பிரம்மஸ்வரூபிணி என்று போற்றப்படுகின்றாள். அடுத்த நாமா சின்மயி. சின்மயினா அறிவு, வாலறிவு எப்பேற்பட்டதுங்கள், நித்தி சித்மயமாய் இருப்பவள் வந்து சின்மயி. அம்பாள் வந்து சித் ஸ்வரூபமா இருக்கா. சித்து அப்படின்னு சொல்லப்போனா பேரறிவு, சிதக்னி குண்ட சம்பூத்தா தான் சொன்னோம். சித்து அப்படிங்கிறது பேரறிவு அல்லது பரஞானம், மிகுந்த உயர்ந்த ஞானத்தை உடையவள். இப்போ ஒரு மனிதன் வந்து நாற்காலியில உட்கார்ந்துருக்கான் வச்சுக்கோ, அதை உட்கார்ந்துருக்கே அப்படிங்கிற பிரஜை வந்து நம்மளுக்கு உண்டு. நம்ம நாற்காலியில உட்கார்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற அந்த அறிவு நம்மளுக்கு இருக்கு இல்லையா? அந்த மனிதனுக்கு இருக்கும், எவன் உட்கார்ந்துட்டு இருக்கானோ அவளுக்கு. இப்போ இது வந்து ஆத்ம தத்துவம். அப்போ இருக்கிறேன் என்கிற உணர்ச்சி வந்து நாற்காலிக்கு இல்லை, அது வந்து ஜடம். ஆக மனிதனையும் நாற்காலியும் பார்த்தோம்னா, சீர்தூக்கி பார்த்தோம்னா சித்து என்றால் என்ன அப்படின்னு தெரியறது. அப்ப மனிதனுக்கு அறிவிருந்து உணரக்கூடியது. அதனால அம்பிகை எப்படி இருக்காள்? அச்சிஸ்வரூபமாக இருக்கின்றாளாம். அந்த அறிவை கொடுக்கறது யாரு? அம்பாள் தான். அது வந்து நான் அந்த நாற்காலியில உட்கார்ந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற அறிவு மனிதனுக்கு கிடைக்கிறது. அது வந்து அந்த சித்து ஸ்வரூபமா அம்பாள் இருக்கிறதுனால தான் அவனுக்கு அந்த ஞானம் கிடைக்கிறது அப்படின்னு சொல்றதுனால அவள் சின்மயி அப்படிங்கிற ஞானம் அந்த நாமத்தால அழைக்கப்படுகிறாள். அடுத்தது பரமானந்தா, பரம ஆனந்தம் உடையவள், பேர் இன்ப வடிவனலாக இருக்காளா அம்பாள். எல்லார்ட்டையும் நம்மள எல்லார்ட்டையும் ஆனந்தம்ங்கிறது இருக்கா? இருக்கு. ஆனந்தமும் இருக்கு, துக்கமும் இருக்கு, எல்லாமே இருக்கு. இப்போ ஆனந்தம் பிரம்மம் அப்படின்னு சொன்னோம்னா அது ஒரு மகா வாக்கியம்.
இந்த ஜீவர்கள் எல்லாம் அந்த மயக்கத்துல நம்ம மாயையினால மூடப்பட்டிருக்கோம். அதனால தங்கள்கிட்ட இந்த நம்மளுக்கு வந்து ஆனந்தத்தை வந்து என்ன பண்றோம், நம்ம இதுல இது கிடைச்சதுன்னா நம்மளுக்கு சந்தோஷமா இருப்போம், நம்மளுக்கு ஒரு சேர் கிடைச்சதுன்னா அதுல உட்காந்தோம்னா சந்தோஷமா இருப்போம், நம்மளுக்கு ஒரு சோஃபா கிடைச்சதுன்னா நல்லா இருக்கும், ஒரு டிவி கிடைச்சா நல்லா இருக்கும், ஒரு பீரோ வாங்கினா நல்லா இருக்கும்னு அப்படியே ஒன்னொன்னுத்துலேயும் நம்ம வந்து புறப்பொருள்களில் நாட்டம் வச்சு அதுல கிடைச்சோன்னே என்னமோ பெரிய சாதிச்சுட்டு அதனால ஒரு அற்ப சந்தோஷத்தை நம்ம அடையிறோம். ஆனா அவைகளை நமக்கு வாங்கிறதுக்கு ஒரு தடை வந்துருத்துன்னு வச்சுக்கோ, நம்மளுக்கு எப்போ உடனே நம்ம என்ன பண்றோம், உடனே வருத்தம் வந்துடுறது, நம்மளால வாங்க முடியல பத்தியா, அவ வாங்கிட்டாளே நம்மளால வாங்க முடியலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் அடையிறோம். அப்போ இந்த வருந்துவது அப்படின்னா அது எப்படி ஆனந்தத்தை கூட நேர் எதிர்மறை. ஆனந்தம்னா சந்தோஷமா இருக்கிறது, வருத்தப்படுறதுன்னா துக்கப்படுறது, அப்படி நேர் எதிர்மறையா இருக்கக்கூடிய தோற்றம். இப்படி இன்ப துன்பமா நம்ம இருக்கிறது மாறி மாறி வருது நமக்கு. ஒரு சமயம் சந்தோஷமா இருப்போம், ஒரு சமயம் ரொம்ப சோகமா இருப்போம். ஏன்னா ஆமா எனக்கு ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்கிறது, ஒண்ணும் நடக்க மாட்டேங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமா இருப்போம். ஒரு சமயம் ஏதாவது கிடைச்சிட்டா எனக்கு அது கிடைச்சிருக்கு அப்படின்னு ஒரு சந்தோஷம், அது ஒரு அற்ப சந்தோஷங்கிறது நம்ம உணர மாட்டோம். ஏன்னா மாயை வந்து நம்மளை மறைக்கிற காரணத்தினால அப்படியே நம்மளுக்கு வருத்தமும் துக்கம் துக்கம் ஆனந்தம் சந்தோஷம் ரெண்டும் மாறி மாறி தான் வந்துட்டே இருக்கு. இப்ப நம்மளுக்கு ஒரு ஆனந்தம் வந்து கிடைச்சி அது தடைப்படாம நிலையே இருக்குமானால் அப்பேற்பட்ட ஆனந்தம் தான் பரமானந்தம். அந்த ஆனந்தம் எது? நம்மளுக்கு வந்து நமக்கு வந்து கிடைக்கிற இன்பம் வந்து சிற்றின்பம். நாம அதான், ஆனா அந்த சிற்றின்பம் தான் பேரின்பமா நினைச்சிட்டு இருக்கோம். அம்பிகை இடத்தில் இருந்து கிடைக்கிறது தடைப்படாத இன்பம் கிடைக்கும் அவள்கிட்டேருந்து, அதுதான் வந்து பேரின்பம். நம்மளுக்கு வந்து என்ன பண்ணோம், அந்த பிரபஞ்சத்துல இருந்தா கூட ஒரு மனிதனுக்கு ஞானம்ங்கிறது கிடைச்சிருச்சுன்னா அம்பாளை அனுபவிக்கும் போது அவன் வந்து பேரின்ப நிலையிலேருந்து கொஞ்சம் கூட பிறழ்வதே இல்லை. இந்த பிரபஞ்சத்தோட செயல்கள்லாம் அவனுக்கு அதுக்கு தடைப்படுத்தாம இருக்கு. இப்போ நம்மளுக்கு சூரிய வெளிச்சம் ஒண்ணு வருது, மேலே படும்போது மேகம் வந்து மறைச்சதுன்னா அந்த சூரிய ஒளி நம்மள்ட்ட இருந்து போயிடும். ஆனா அந்த அந்த மேகம் வந்து அதை வந்து சூரியன்கிட்ட இது பண்ண முடியுமா? முடியாது. அது சூரியனை மறைக்க வேணா செய்யலாமே தவிர்த்து அது சூரியனையே போய் இதாக்க முடியாது. இப்போ சூரிய பிரகாசம்ங்கிறது அது எப்பவும் நிலையா இருக்கக்கூடியது. இந்த மேகம் கடந்து போகும்போது அதை மறைக்குமே தவிர்த்து சூரியன்ல அதனால எந்த விதமான மாற்றங்களும் இருக்காது. அப்பேற்பட்ட அந்த சூரியத்துக்குள்ள இந்த பிரகாசம் மாறுமா? மாறாது, அது அதுவாகத்தான் இருக்கும். அப்பேற்பட்ட அதே மாதிரி அம்பிகையோட ஆனந்தம் வந்து பரமானந்தம். அவள் வந்து தன்னில் தானாகவே இருக்கிறாள், எப்பொழுதும் ஆனந்த நிலையிலேயே இருக்கக்கூடியவள். அடுத்த நாம விஞ்ஞான கனரூபிணி 61வது ஸ்லோகத்துல கடைசி நாமா 253வது நாமா. திரண்ட பேர் அறிவு வடிவினலா இருக்கக்கூடியவள்.
இந்த பஞ்சபூதங்களெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அதை யார் என்ன பண்ணுவா, பௌதிக விஞ்ஞானி அப்படிங்கிறதுனால அவரை சொல்கிறோம் நம்ம. இப்போ கருவி கரணங்கள் இதெல்லாம் வச்சுண்டு இந்த பிரபஞ்சத்தை வந்து சில பேர் வந்து அறிஞ்சு கொள்கிறா. அவளுக்கு வந்து என்ன பண்ணுறா, அந்த கருவி கரணங்கள் மூலமாக அந்த பிரபஞ்ச ஞானத்தை அடையிறா. இதனால் அவளுக்கு வந்து நமக்கு உள்ள என்ன ஆத்மா இருக்குது அப்படிங்கிறது அது வந்து சுத்த சைதன்யம். இந்த சூரிய வெளிச்சம் சந்திரன் மேலே படுறது, சந்திர வெளிச்சமாக நமக்கு வருது. சூரியன் என்ன ஆகுது, மறையிறது. அப்போ அது சந்திரன் மேலே படும்போது சந்திரன் அதை ரிஃப்ளெக்ட் பண்ணுறது. அப்போ அது நம்மளுக்கு சந்திர ஒளியாக கொடுக்கறது. அதே மாதிரி தான் நம்மளுக்கு உள்ள ஒரு ஞானம் அந்த கரணத்தில் இருக்கும்போது அது அறிவு, அது வந்து ஞானமாக நம்மளுக்கு வந்து கிடைக்கிறது அப்படிங்கிறா. நம்மளுக்கு ஒரு லென்ஸை வச்சுட்டோ சூரிய கிரணங்களை வந்து ஒரே இடத்துல வந்து குவிச்சு வச்சு பார்த்தோம்னா அது என்ன சொல்லப்படுறது, அது கிரண கணம் அப்படின்னு சொல்கிறது. அதாவது திரண்ட பேர் ஒளி, கிரண கணம் அப்படின்னு சொல்கிறது. ஒரே இடத்துல குவிச்சு வச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு பிரகாசமாக இருக்கும் இல்லையா, திரண்ட பேரொளியாக இருக்குமா. அப்பேற்பட்ட விஞ்ஞான கணம் அப்படின்னு சொல்ல போனால் அது திரண்ட பேரறிவு. அப்போது அந்த இதுக்கு சென்றவன் வந்து சித்கணம் சித்து அப்படிங்கிற பாகுபாடெல்லாம் இல்லை. எப்போதுமே அதை பிரித்து அறியக்கூடியதுக்குள்ள சக்தி வந்து பேரறிவு படைத்தவர்களால் தான் முடியும். அப்பேற்பட்ட திரண்ட பேரறிவு வடிவங்களாக இருக்கக்கூடியவள் அம்பாள். அதனால் அவளை வந்து சாதன தசையில் இருக்கா அம்பாள் வந்துட்டு. அதனால அந்த விஞ்ஞான கனரூபிணி அப்படிங்கிற பொருள் அவளுக்கு வந்து மிக பொருத்தமே அப்படின்னு சொல்லி சொல்கிறார் இந்த இதில். இந்த நாமாவோட இதில் முடிச்சுக்கலாம். 253 நாமாக்கள் பார்த்துருக்கோம். 61 ஸ்லோகங்கள் நிறைவடைந்திருக்கிறது. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.